சார் வணக்கம் சார். இப்போ நம்ம பார்க்க வேண்டிய சைட்டு வந்து ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு சென்ட் புஞ்ச நிலம் சார். தார் ரோடு முகப்பு நூற்றி ஐம்பது அடி வரும் சார் ஃப்ரண்டேஜ், தார் ரோடு ஃப்ரண்டேஜ் சார். சைட்டு வந்து எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி தாலுக்கா சார். சார் வந்தவாசிலேருந்து கரெக்டாக ஒரு அஞ்சு கிலோமீட்டரில் சைட்டு சார். சார் பாருங்கள், சைட்டு பாருங்கள். நம்மளுக்கு ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸாக இருக்குது சார். சார் சைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு இருக்குது சார். சர்வீஸ் கிடையாது, கிணறு இருக்குது. புஞ்ச இடம் தான் சார். ரெட் சாயில் மண். நம்மளுக்கு நல்ல ஒரு தார் ரோடு ஃப்ரண்டேஜோட ஒரே ஸ்கொயர் தான் சார் இந்த சைட் நம்மளுக்கு. ஸோ பாருங்கள், அந்த புளியா மரத்தில் வந்து ஃப்ரண்டேஜ், அதுலேருந்து அப்படியே ஒரே ஸ்கொயர் தான் சார், ஒரே பாக்ஸாக வரும் சைட்டு நம்மளுக்கு. இந்த கரம்பு எல்லாமே நம்ம சைட்டு தான் சார். ஒரு ஏக்கர் இருபத்தி ரெண்டு சென்ட் நம்ம சைட்டு தான். ஒரே டாக்குமெண்ட்டு தான் சார், ஒரே சைனர் தான். டாக்குமெண்ட்டு கிளியராக இருக்குது சார். ஒரே சைனர் தான் சார். சார் விலை எவ்வளோ சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு சென்டின் விலை வந்து முப்பதாயிரம் சொல்கிறாங்க சார். பக்கத்தில் நெற்பயிர் வச்சுருக்காங்க பாருங்கள் சார். ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. நீங்கள் வாங்க, சைட்டு பிடிச்சதுன்னா டைரெக்டாக ஓனர்கிட்ட உட்காந்து பேசி கொஞ்சம் கம்மி பண்ணி எதனா முடிக்கலாம் சார். இது ஒரு அவசர விற்பனை சார் இது. சார் கிணறு பாருங்கள், நம்மளுக்கு நல்ல நீர்வளமான கிணறு தான். பக்கத்துலேயே ஒரு கிணறு இருக்குது. ஒரே ஸ்கொயர் ஒரே பாக்ஸ் தான் சார் நம்மளுக்கு. ஃபுல்லாகவே தார் ரோடு ஃப்ரண்டேஜ் தான் சார். பாருங்கள், வில்லேஜ் பக்கத்துலேயே இருக்குது சார். ஏக்கர் முப்பது லட்சம் சொல்கிறாங்க. நம்ம எதனா ஒன்று ரெண்டு பேசி கம்மி பண்ணலாம் சார். சார் இது ஒரு அவசர விற்பனைன்றதால நீங்கள் எவ்வளோ சீக்கிரம் பார்த்து மூவ் பண்ணலாமோ பண்ணிக்கலாம் சார். நம்ம உட்காந்து இன்னும் ரேட்டு கூட கம்மி பண்ணி பண்ணலாம். சைட்டை வந்து பாருங்கள். சைட்டை பிடிச்சிருந்தா டைரெக்டாக ஓனர்கிட்ட பேசலாம் சார். வேறு ஏதாவது டீட்டெயில் தேவைப்பட்டாலும் வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கூட எனக்கு கால் பண்ணுங்கள் சார், உங்களுக்கு நான் சொல்கிறேன். சைட்டு வந்து ஸ்டேட் ஹைவேலேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு மூணு கிலோமீட்டரில் site sir. Okay, thank you sir.